போனார்களுக்குள்ளே rajini சாரை ஹீரோ ஆக்கிட்டு நாங்களே ஆடுபுலி ஆட்டத்தில் கமலுக்கு வில்லனாக rajini சாரியை போட்டோம். அது ரெண்டு பேருமே கமலும் rajini யும் சேர்ந்து நடித்த படத்தில் அநேகமாக கடைசி படம் ஆடுபுலி ஆட்டம் தான் நினைக்கிறேன். அதுக்கு பிறகு இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்க வேண்டான்ட்டு அந்த முரட்டுக்காளையில் வில்லேஜ் சைடில் என்னென்ன ஐட்டங்கள் இருக்குங்கிறத பிளான் பண்ணிக்கிட்டு அந்த முரட்டுக்காளை படத்தில் அதையெல்லாம் சேர்த்தோம். பல நேரங்களில் செட்டியார்கிட்ட போய் பேச வேண்டிய சூழ்நிலை, விவாதிக்க வேண்டிய சூழ்நிலை, சில விஷயங்களை கேட்டு செய்கிற மாதிரிலாம் இருக்கும். வரவுக்கேற்ற செலவு பண்ணுற மாதிரி பண்ணி பட்ஜெட்டில் பண்ணி பிளான் பண்ணி செஞ்சோம்னா நிச்சயமாக நீங்களும் செய்ய முடியும். ஆகவே அதிகமாக செலவழிச்சுட்டு ஐயோ ஐயோ நம்ம அது நம்ம கையில் தானே இருக்குது, நீ ஏன் அதிகமாக செலவு பண்ண? வியாபாரம் இவ்வளோ தான் ஆகுதுன்னா அந்த வியாபாரத்துக்குள்ளே உன்னுடைய ஆகவே அதை மனசில் வச்சுக்கிட்டு ரிச்சாக பிரமாண்டமாக எடுக்கிற பழக்கம் அவர்கிட்டருந்து நாங்கள் கற்றுக்கிட்டு தான். அது மட்டும் இல்லை, இல்லாமல் பல விஷயம் அவர்கிட்டருந்து நாங்கள் கற்றுக்கிட்டு தான் பண்ணுவோம். அதாவது கல் முள் எல்லாம் இருந்த பாதையில் அந்த கல் முள்ளெல்லாம் வெட்டிட்டு ரோடு போட்டு செட்டியார் வந்து எங்களை தயார் பண்ணார். அவர் செட்டியார் தயாரித்தது என்ன மட்டும் இல்லை, பல இயக்குநர்களை, பல நடிகர் நடிகைகளை, அவங்களுடைய பிள்ளைகளை எல்லாம் தயார் பண்ணது ஏவிஎம் செட்டியார். நான் நன்றியோடு சொல்லிக்கொள்ளணும்னா ஏவிஎம் செட்டியார் அவர்கள் போட்டு கொடுத்த அந்த ரோட்டில் நாங்கள் கார் ஓட்டிக்கிட்டு போகிறோம்.
நிச்சயம் நிச்சயம்.
அது எங்களுடைய நாங்கள் பின்பற்றுனது போல் ஏவிஎம்னுடைய பழக்க வழக்கத்தான்.
கண்டிப்பாக
இங்கே இளைஞர்களுக்கு ஒரு விஷயம் நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். ஏன்னா இந்த செட்டியாரை பற்றி சொல்ல போகும்போது நான் வந்து எடிட்டிங்கில் வேலை பழகிக்க சொல்லி செட்டியார் தான் அனுப்பிச்சாங்க.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார்.
எடிட்டிங்கில் அப்ரெண்டிஸாக போய் சேர்ந்து அப்புறம் அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆகி அப்புறம் டைரக்டர் ஆனேன். இந்த எடிட்டிங்கில் வேலை செய்யும் போதும் அசிஸ்டன்ட் டைரக்டராக வேலை செய்யும் போதும் பல நேரங்களில் செட்டியார்கிட்ட போய் பேச வேண்டிய சூழ்நிலை, விவாதிக்க வேண்டிய சூழ்நிலை, சில விஷயங்களை கேட்டு செய்கிற மாதிரிலாம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது கூப்பிட்டு முத்துராமா இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி இதை இப்படி செஞ்சுட்டு வாம்பார்.
சரின்னு போய் அவர் சொன்ன மாதிரி எல்லாம் எழுதி பண்ணி ஸ்கிரிப்ட் கரெக்ட் பண்ணி போட்டுட்டு கொண்டு போய் காமிப்பேன். பாப்பார், பார்த்துட்டு தூக்கி மூஞ்சில் அடிப்பார். மூஞ்சில் அடித்து 100% யூஸ்லெஸ்ன்னு திட்டுவார். ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த பேப்பரெல்லாம் போயிட்டு அப்பச்சி நான் சொன்னபடி செய்யலை, நான் சொன்னதுக்கு எது ஆப்போசிட்டாக அது மாதிரி பண்ணியிருக்கிறேன், நான் சொன்னது இப்படி அப்படின்னு திரும்பியே எனக்கு சொல்லி கொடுத்துட்டு, இப்போ அது புரிஞ்சுக்கிட்டியா போய் பார்த்து செஞ்சு கொண்டு வரப்பார். போய் பார்த்து செஞ்சு திருப்பி கரெக்ட் பண்ணி அவர் சொன்ன மைண்டில் வாங்கிட்டு பண்ணிட்டு கொண்டு போய் காமிப்பேன். வாங்கிட்டு நான் ஆப்போசிட் தான் நிற்பேன், இங்கே வாம்பார். அவருக்கு பக்கத்தில் போய் நிற்பேன். காலையில் என்ன பண்ணேன், இப்படி பண்ணேன், இப்போது நான் சொல்லி திட்டின பிறகு என்ன பண்ணியிருக்கேன், இப்படி பண்ணியிருக்கேன், எது சரி, இதுதான் சரி, இதை ஏன் முதல்லயே செய்யலை, அது சொல்கிறத கேட்டுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு செய்யணும் அப்படின்னு சொல்லி கொடுப்பார். இப்போ மனம் திறந்து சொல்கிறேன், இன்னைக்கு எந்த இருக்கிற பிள்ளைங்கன்னா திட்டுறாங்க, டைரக்டர் திட்டுறாரு, ப்ரொடியூசர் திட்டுறாரு அப்படின்னு ஓடிடுறாங்க. ஓடாத. அன்னைக்கு 100% யூஸ்லெஸ் செட்டியார் திட்டினாரே, அந்த திட்டு தான் இப்போ என்ன 100% டைரக்டராக, நீண்ட நாள் இருக்கிற டைரக்டராக, நிறைய படங்களை பண்ணுற டைரக்டராக ஆக்கிச்சுன்னா அவர் திட்டின திட்டை தாங்க நாங்கள் வளர்ந்தோம். அந்த திட்டப்பட்ட திட்டில் ஏற்பட்ட தவறுகளை திருத்தி கொண்டதுனால தான் இன்னைக்கு தப்பு இல்லாமல் செய்கிறோம். ஆகவே இளைஞர்களை உங்களுக்கு சொல்லிக் கொடுறேன், திட்டுறாங்க கத்துறாங்கன்னு நினைக்கவே நினைக்காத. அவங்க திட்டுறதும் கத்துறதும் அவங்களுக்கு நல்லதா, உனக்கு தான் நல்லது.
கண்டிப்பாக.
ஆகவே கற்றுக்கோ, தெரிஞ்சுக்கோ, தெரியாது தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லு. அதுதான் பிரச்சனை. அந்த மாதிரியெல்லாம் நாங்கள் செஞ்சுக்கிட்டதுனால தான் எங்களுக்கு அஸ்திவாரம் பலமாக இருந்தது. ஆகவே திட்டுறாங்க திட்டுறாங்க ஜம் பண்ணி ஜம் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா இங்கே நினச்சி வர முடியாது. இன்றைக்கி இருக்கிற டைரக்டர்ஸ்லாம் 5 படம் 10 படம் கூட தேர மாட்டேங்கிறாங்க. நான் குற்றமாக சொல்லலை, ஏன் அஸ்திவாரம் பலமாக இல்லை. அஸ்திவாரத்தை பலப்படுத்திக்கிட்டீங்கன்னா எங்களை மாதிரி நான் 70 படம் பண்ணேன்னா எனக்கு மேலே எங்களுக்கு அண்ணன் ராமநாராயணன் 120 படம், தாசரதி நாராயணன் ஒருத்தர் 150 படம், ஐவிசி எண்ணிக்கையே சொல்ல முடியாது அந்த அளவுக்கு படம் பண்ணியிருக்கோம்.
ஆமாம்,
பண்ண முடியாதுங்கிறதுல பண்ண முடியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதை கரெக்டாக திட்டமிட்டு வரவைக்கேற்ற செலவு பண்ணுற மாதிரி பண்ணி பட்ஜெட்டில் பண்ணி பிளான் பண்ணி செஞ்சோம்னா நிச்சயமாக நீங்களும் செய்ய முடியும். ஆகவே நாங்கள்லாம் அறிவுரை சொல்கிறோம்னு நினைக்கவே நினைக்காதீங்க. நாங்கள்லாம் வாழ்ந்த அனுபவத்தை சொல்கிறோம்.
கரெக்ட்.
ஆகவே தயவு செஞ்சு இந்த அனுபவங்கள் சரியாக இருக்குமே ஆனால் அதை பின்பற்றுங்கள். ஸ்கிரிப்டை ரெடி பண்ணி, முதல்ல செட்டியார் சொல்கிறது தான், ஸ்கிரிப்டை ரெடி பண்ணு. ஸ்கிரிப்டை வச்சுக்கிட்டு தான் பாக்கி எல்லாமே சட்டியில இருந்து அகப்பையில் வரும். அதை வச்சுக்கிட்டு நீ பிளான் பண்ணினா எல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை திட்டமிட்டு செய்வதற்கு அந்த ஸ்கிரிப்ட் முக்கியம். அப்புறம் ஸ்கிரிப்டை வச்சுக்கிட்டு பண்ணினா நீ என்ன வேணா எப்படி இப்படி பண்ண போகிற என்னங்கிறத பிளான் பண்ணலாம். அப்படியெல்லாம் பிளான் பண்ணினா என்ன பட்ஜெட் வரும் உனக்கு தெரியும். நான் அங்கே போய் தான் கதை எழுதுவேன், அங்கே போய் தான் வசனம் எழுதுவேன், அங்கே போய் தான் பார்த்துக்குவேன்னா அதை எப்படி முடியும்? அது செய்கிற தப்பு நம்மள்கிட்ட இருக்குது. அது தயவு செஞ்சு திருத்திக்கிட்டு பிளான் பண்ணி பட்ஜெட்டுக்கு படம் பண்ணோம்னா சினிமா தொழிலும் லாபகரமான தொழில் தான் அப்படிங்கிறத அவங்கள்ட்ட சொல்லிக் கொடுத்தோம்.
நிச்சயமா நிச்சயமா.
நாங்கள் பெரிய ஹிட் கொடுத்து 4 பங்கு சம்பா அப்படிலாம் சொல்ல, போட்ட பணத்துக்கு நஷ்டம் இல்லாமல் படம் எடுத்தவங்களுக்கு பேரே மினிமம் கேரண்டி டைரக்டர்னு பேர். அதை பண்ணி கொடுங்க, சினிமா வாழும்.
கண்டிப்பா.
அது அதிகமாக செலவழிச்சுட்டு ஐயோ ஐயோ நம்ம அது நம்ம கையில் தானே இருக்குது, நீ ஏன் அதிகமாக செலவு பண்ண? வியாபாரம் இவ்வளோ தான் ஆகுதுன்னா அந்த வியாபாரத்துக்குள்ளே உன்னுடைய செலவை குறைச்சிக்கோ. அதுவே அப்படி குறைச்சிக்கிட்டோம்னா சினிமாவும் ஒரு லாபகரமான தொழிலாக நடத்த முடியுங்கிறது தான் எங்களுடைய அனுபவத்தினுடைய பதில்.
அதான் இதை மனசுல வச்சு தான் சார் நான் என்ன சொன்னேன்னா, இந்த பிரியான்ற படம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அவுட் அண்ட் அவுட் சிங்கப்பூரில் எடுத்தது. அது பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட கதையோட படமாக பார்த்தது மட்டும் இல்லை, சிங்கப்பூரே ரவுண்ட் அடிச்சுட்டு வந்த மாதிரியே இருந்துச்சு. அவ்வளோ கிராண்டியராக அவ்வளோ பிரமாதமாக பண்ணி அந்த படத்தை
சிங்கப்பூரில் 3 ஊர், சிங்கப்பூர், மலேசியா, ஹாங்காங், 3 இடத்துலையும் போய் எல்லாரும் பாட்டுக்கு பாட்டு பாட்டு மட்டும்தான் வெளிநாடு போயிட்டு வந்தாங்க.
இருக்காங்க. ம். ஆமாம் ஆமாம்
இது வந்து சுஜாதா சார் எழுதின ஒரு நாவல்.
ஆமாம்.
அதை வாங்கி அதை பஞ்சவர்ணாச்சலம் திரைக்கதை வசனம் வச்சு அந்தந்த ஊர்லேயே போய் அப்படியே எடுப்போம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி போன படம் தான் பிரியா.
பிரியா.
அதில் rajini சாரும் ஸ்ரீதேவி, தேங்காய் சீனிவாசன் எல்லாம் ஆக்ட் பண்ணாங்க. முதல்ல ஒரு தடவை போயிட்டு வந்துட்டோம்.
ம்.
நான், பாப் சார், அந்த ப்ரொடியூசர் கேன் சுப்பு எல்லாம் சேர்ந்து ஒரு தடவை சிங்கப்பூர், மலேசியா, ஹாங்காங் 3 நாடுகளுக்கும் போய் எங்கெங்கே என்ன எடுக்க போகிறோம் அப்படின்னு பிளான் போட்டு, இங்கே இந்த ஷாட்டு, இங்கே இது, இங்கே ஃபைட்டு, இங்கே சாங்கு, இந்தந்த லொக்கேஷனில் சாங்கு, இவ்வளவையும் ஃப்ரேம் போட்டு பிளான் பண்ணிட்டோம்.
ஓகே. ஆமாம் ஆமாம்
ஆக மொத்தம் அங்கே போய் லொக்கேஷன் தேடுறது, எந்த லொக்கேஷனில் எடுக்கிறதுங்கிற டிஸ்கஷன்லாம் கிடையாது. இந்த பாட்டு இங்கே, இந்த பாட்டு இங்கே, இந்த ஃபைட்டு இங்கே அப்படிங்கிறத முதல்லயே பிளான் பண்ணிட்டு போனதுனால எந்த விதமான ரெட்டிப்பு செலவும் கிடையாது. கேமராமேன், நான், ப்ரொடியூசர் 3 பேரும் போயிட்டு வந்ததுனால ஒரு ட்ரிப்பினுடைய செலவே குறைஞ்சி போச்சு. படம் பண்ணால் அந்த படத்தில் வெற்றி வருமானு ஒரு சந்தேகம் வந்தபோது, சரி தமிழில் மட்டும் எடுத்தால் நமக்கு செலவு பண்ணுறது கஷ்டம், ஆகவே கன்னடத்துலையும் சேர்த்து எடுப்போம்னு கன்னடத்துலையும் சேர்த்து எடுத்தோம் அந்த படம் பிரியா.
ஆமாம்.
ஆகவே 2 மொழியிலையும் எடுக்கப்பட்டதுனால எங்களுக்கு செலவு கட்டுப்படியாச்சு. அதுதான் பிளானிங்.
கரெக்ட்.
அது நஷ்டம் வரும்போது அந்த நஷ்டத்தை எப்படி குறைக்கிறது, அந்த நஷ்டம் இல்லாமல் எப்படி பண்ணுறது, அதுக்காக அடுத்த யோசனை தான் கன்னடத்தை.
பைலிங்குவல்.
ஆக மொத்தம் அந்த மாதிரி எடுக்க போகும்போது தான் எங்களுக்கு அதில் கிட்டத்தட்ட நாங்கள் என்ன பிளான் பண்ணிட்டு வந்தோமோ அந்த பிளான் படியே ஷூட்டிங் நடந்துச்சு.
கரெக்ட்.
அந்த அந்த பிளான் படியே ஷூட்டிங் நடத்தினோம். அதனால தான் எங்களுக்கு செலவு மிச்சம். 2 தடவை போகிறது, 3 தடவை போகிறதுங்கிறதெல்லாம் மிச்சம். அங்கே போயிட்டு லொக்கேஷன் தேடுறதுங்கிறது மிச்சம். இவ்வளவு மிச்சப்படுத்தி எடுத்ததுனால தான் அந்த படம் ஒரு சிறந்த படம். அதே மாதிரி ராஜா வந்து அந்த மியூசிக்கு, அந்த பாடல்களுக்காகவே புதுசாக ஒரு சவுண்டு சிஸ்டம் கொண்டு வந்து அந்த சவுண்டு சிஸ்டத்தை எடுத்தார். அந்த பாட்டை கேட்டிங்கனாலே ஏதோ ஃபாரினில் கேட்குற மாதிரியே ஒரு ஃபீலிங் வரும்.
ஆமாம், கண்டிப்பாக.
பிரியா பிரியா, லவ் பேர்ட்ஸ், அந்த மாதிரியான எல்லா சாங்குமே பெரிய பெரிய பாப்புலர், இப்போ பெரிய பாப்புலர் ஆச்சு.
ஆமாம். அப்போ அந்த 6
இந்த படம் வந்து வெற்றி பெற்ற பிறகு மெய்யப்ப செட்டியாருக்கு ஒரு தடவை போட்டு காமிக்கணும்னு செட்டியார்கிட்ட போய் கேட்டான். ஆ பார்க்குறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்தை வந்து பார்த்தார். பார்த்து முடிஞ்சோடனே என்னை கூப்பிட்டு, Muthuraman எத்தனை நாள் ஷூட் பண்ணேன்? 25 26 நாள் ஷூட் பண்ணேன். ஆ 25 24 3 நாட்டுக்கு போய் ஒரு முழு படத்தையும் முடிச்சுட்டு வந்திருக்கேன். யாருமே இந்த 3 நாட்டுக்கும் போக வேண்டாம்ப்பா, நான் போய் எத்தனையோ தடவை பார்த்துருக்கேன். இந்த 3 நாட்டுக்கும் போகாமல் இந்த பிரியா படத்தை பார்த்தாலே 3 நாட்டுக்கும் போனோம் ஒரு ஃபீலிங் வந்துடும். அந்த அளவுக்கு அந்தந்த நாடுகளில் இருக்கிற எல்லா விஷயத்தையும் படமாக்கி கொண்டாந்துட்டேன். நிச்சயமாக உனக்கும் உன் யூனிட்டும் பஞ்சண்டேன். அவங்க எல்லாருக்குமே என்னுடைய பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். இப்படி தான் செய்யணும்ப்பா.
நிச்சயமா
ஃபாரின் போய் படம் எடுக்கிறேன்னா ஃபாரினை கொண்டு வந்து மக்கள்கிட்ட காமிக்கணும். இப்போ சினிமா டிக்கெட்டு கொடுத்துட்டு நான் 3 நாட்டுக்கு போயிட்டு வந்த ஃபீலிங் இருக்குது எனக்கு. அந்த ஃபீலிங் இருக்குன்னா மக்களுக்கு அதானே ஃபீலிங் இருக்கும். ஆகவே அந்த காரியம் செஞ்சிருக்கேன். ஆகவே 3 நாட்டுக்கு போகிற செலவை குறைச்சிருக்கேன் அப்படின்னு என்னை மனசார வாழ்த்தினார்.
நிச்சயமா. அப்போ வந்து அது 6 ட்ராக் ஸ்டீரியோஃபோனிக் சவுண்டில் வந்தது அந்த படம். இன்ட்ரிகோ ரெக்கார்ட்ஸ் தான் ரிலீஸ் பண்ணாங்க. அதில் ஹைலைட்ஸ் என்னன்னா, அது அலங்கா தேட்டரில் நூன் ஷோ, பக்கத்துலேயே அண்ணா தேட்டரில் 4 ஷோஸு, 2 தேட்டரில் அந்த மாதிரி போட்டு சில்வர் ஜூப்ளி அந்த படம் அப்படி ஒரு சக்க போட்டு போட்ட படம்.
இல்லை, ரெண்டு பேரும் பெர்ஃபார்மன்ஸ். ஸ்ரீதேவி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். ராஜா ராணி ட்ரெஸ்ஸில் ஒரு சாங் இருக்கும். அந்த சாங்கில் ரெண்டு பேரும் ஒரு சரித்திர படத்தில் நடிக்கிற அந்த உணர்வு அந்த ஒரு சாங் உண்டாக்குச்சு.
கண்டிப்பாக சார். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரே படத்தில் தலைவரோட அவரோட ஆசான 2 பேரும் அவர் இணைஞ்சாங்க. ஒன்று அவரோட குருநாதர் தயாரிப்பு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா அவருடைய திரையுலக அண்ணன் நீங்கள், அவருடைய தயாரிப்பில் நீங்கள் டைரக்ட் பண்ணுற படம் நெற்றிக்கண் கவிதாலன்ற பேனரு இதில் தான் உருவாச்சு.
இல்லை, கவிதா உருவான விட்டு அதில் டைரக்டராக நான் போய் சேர்ந்தேன். ஒரு தடவை பாரதி சார் என்னை கூப்பிட்றான்னு சொன்னாங்க. அவர் எப்பவுமே இந்த ஃபங்க்ஷன்ஸு போக்குவரத்து இதெல்லாம் வந்து நீ Muthuraman நீ கொஞ்சம் வந்து பார்த்துக்கம்பாரு. அது மாதிரி ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு அது இருக்கும், அதுக்கு கூப்பிட்றான்னு சொல்லிட்டு நான் அங்கே போனேன். பாபா உட்காரு உட்காருனாரு. என்ன சார் என்ன ஃபங்க்ஷன் என்ன சொன்னேன். இல்லை ஃபங்க்ஷனில் நான் கவிதாலயான்னு ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறேன். அவன் நியூஸ் படித்தான் சார், ரொம்ப சந்தோஷம் சார். அந்த படத்தில் rajini நடிக்கிறேன்னு ஒத்துக்கிட்டார். அந்த படத்தை நீ டைரக்ட் பண்ணுறேன்னாரு. சார் என்ன சார் சொல்கிறீங்கன்னு. உங்கள் கம்பெனியில் நான் வந்து டைரக்ட் பண்ணுறதானே. ஆமாம் muthuraman, உனக்கும் rajiniக்கு வேவ்ஸ் கரெக்டாக இருக்குது. அவன் மூடு அந்த கதை கமர்ஷியலாக என்ன பண்ண சக்ஸஸ் ஆகுது அப்படிங்கிற ரூட்டில் நான் கரெக்டாக பிடிச்சி கரெக்டாக அந்த ரூட்டில் போயிட்டுருக்கிறேன். ஆகவே உன்னை டைரக்டராக போட்டு அந்த படத்தை நான் எடுக்கிறேன். நான் எடுத்தேன்னா வேறு ஏதாவது வித்தியாசமாக பண்ணுறேன்னு சொல்லி எங்கேயாவது எதிரையாவது போய் மாட்டிக்குவேன். ஆகவே நீ எடுத்து படம் எடுத்து கொடு, நான் மற்ற படத்தை நான் பார்த்துக்கிறேன்பா.
தயங்கினேன். உடனே அவர் புரிஞ்சுக்கிட்டார். Muthuraman நீ ஏன் தயங்குறேன்னு எனக்கு தெரியும்னாரு. என்ன சார்னே, நான் டைரக்டராக இருக்கிறேன், நான் ப்ரொடியூசரு, அதில் வந்து நீ டைரக்ட் பண்ணும்போது நான் குறுக்கிடுவேன், நான் ஏதாவது சொல்லுவேன் அப்படிங்கிற ஒரு பயம் உனக்கு இருக்குது. நிச்சயமாக சொல்கிறேன், கதை ஸ்கிரிப்டு இதெல்லாம் ஓகே பண்ணி தர்றேன், பட் ஷூட்டிங்க்கு ஒரு நாள் கூட நான் வரமாட்டேன். முழுக்க முழுக்க நீ எடுத்து ஃபஸ்ட்டு காப்பியை காட்டு போதும், அது வரையிலும் நான் பொறுமையாக இருப்பேன். ஆகவே அதை பற்றி பயப்படாத. எப்படி ஏவிஎம்முக்கு நீ படம் பண்ணுறியோ அதே மாதிரி இதுவும் ஒரு படம்னு நினச்சிக்கோ. ஆகவே நான் இருக்கேன், நான் தலையிடுவேன்லாம் நினைக்காத. ஃபுல் பொறுப்பும் நம்ம ப்ரொடியூசர் இன்சார்ஜாக போட்டிருக்குது நம்ம நடராஜன்.
நடராஜன்.
அவரும் உனக்கு ஃபுல்லாக ஹெல்ப் பண்ணுவார். ஃபுல்லாக என் கூட, நான் என் கூடவே இருந்து பழக்கப்பட்டவர். ஆகவே என் ட்ரெண்டும் தெரியும், உனக்கும் தெரியும் அவரை. ஆகவே அவர் இப்போ ப்ரொடியூசர் எக்ஸிக்யூட்டிவாக இருப்பார் அப்படின்னு சொல்லி முழு பொறுப்பையும் என்கிட்ட கொடுத்து ஒரு நாள் கூட ஷூட்டிங்க்கு வந்ததில்லை. ஃபஸ்ட்டு காப்பி தான் பார்த்தார். அவர் ஒரே ஒரு நாள் ஆசைப்பட்டார் ஷூட்டிங் பார்க்கணும். என்ன சார் என்ன இந்த ஃபைட்டிங் எடுக்கிறீங்கள, இந்த ஃபைட்டிங் எப்படி எடுக்கிறதுங்கிறது எனக்கு இன்னும் மைண்டில் வரலடா. நீ ஒரு நாள் ஷூட் பண்ணும்போது அதை வந்து பார்க்கணும்டா, கற்றுக்கணும்டா. வாங்க, எப்போ வேணாலும் வாங்க சார். இன்றைக்கி நைட்டே ஷூட்டிங் குன்றத்தூரில் வச்சுருக்கோம். rajini சாரும் 4 பேரும் ஃபைட் பண்ணுற மாதிரி ஒரு காட்சி இருக்குது. இன்றைக்கி நைட்டே வாங்க சார். நான் வரேன், நிச்சயமாக வரேன் அப்படின்ட்டு வந்துட்டார். ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணுறோம் எல்லாம். அந்த அன்னைக்கு அவர் வந்த அன்னைக்குன்னு ஃபைட் என்னென்னா தீப்பந்தத்தில் ஃபைட்டு.
ஆஹா.
4 வில்லன்கள் தீப்பந்தத்தை எடுத்து வந்து rajini அடிக்கிறது தான் ஃபைட்டுடைய மெயின் தீம். பார்த்தாரு. ஒரு 2 தடவை இந்த வில்லன்கள்லாம் ஃபைட்டை நெருப்பு கொளுத்திட்டு தீப்பந்தத்தோடு வந்தாங்க. எல்லாம் இதெல்லாம் வந்துட்டோன்னு ஒரு மாதிரி ஒரு பரபரப்பு ஏற்பட்டுச்சு. அது கடைசியாக வந்து rajini யை வந்து ஒரு காலரை மாட்டி 4 பேரும் வந்து rajini அடிப்பாங்க. கிட்டத்தட்ட rajini யுடைய முகத்தில் அடிக்கிற மாதிரி ஷாட் அது. கட் கட் கட்னு ஒரு சத்தம். திரும்பி பாலச்சந்தர் சார் கட் பண்ணிட்டு, சார் என்ன சார்? என்ன முத்துராமா, rajini யாரு? rajini யுடைய முகம் எத்தனை கோடி, அவர் முகத்தில் போய் 4 தீவெட்டியை வச்சு அடிக்கிற, ஏதாவது ஆச்சுன்னா என்ன ஆகுது? எனக்கு ஃபைட்டே வேணாம், அந்த ஃபைட்டே வேணாம், ஃபைட்டை தூக்கு. அப்போ நடராஜன் சார் சொன்னார், muthuraman அவரை இங்கே உட்கார வச்சுன்னா உன்னால் வேலை செய்ய முடியாது, முதல்ல அவரை கிளப்புறேன்னு சொல்லிட்டு, சார் அவங்க பார்த்துக்குவாங்க சார், அவர் ஜூன மாஸ்டர் எல்லாமே பிளான் பண்ணி ரிஹர்சல் பண்ணி எல்லாம் பண்ணுறாங்க. அது rajini முகத்தில் படாமல் இருக்கிறதுக்காக கண்ணாடியெல்லாம் வச்சு அதுக்கு வேண்டிய செட்டப்லாம் பண்ணியிருக்கிறாங்க. நானே பார்த்துட்டேன். அதே நீங்கள் இந்த சண்டை காட்சி பார்த்தது போதும், இதுதான் இப்படி தான் சண்டை எடுப்பாங்க, அதை நம்ம வீட்டுக்கு போகலாம் சார்னு அவரை கூட்டிகிட்டு போன பிறகு தான் நாங்கள் பாக்கி சண்டை காட்சியை எடுக்க முடிஞ்சது. அந்த அளவுக்கு rajini மேலே பாலச்சந்தர் சாருக்கு ஒரு கத்திட்டார்.
விரும்பினால் காதல்.
அவனா என்னமோ அவன் என்ன அவன் ஃபேஸ் என்ன, அவனுக்கு எவ்வளோ ஒர்த்து, அதுக்கு ஒர்த்து உண்டா? அந்த என்ன rajini யுடைய முகத்துக்கு விலை மதிப்பு போட முடியுமா? நீ போய் 4 தீண்டி கழிச்சு மூஞ்சி அடிக்கிற அப்படின்னா என்னையும் சத்தம் போட்டார். சார் இதெல்லாம் எங்களுக்கு பழக்கம், அதுதான் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நீங்கள் போகணும்னு சொல்லிட்டு அப்புறம் தான் அந்த ஃபைட்டிங் சீனையே எடுத்தோம். அதுமாதிரி அவருக்கு 5 படங்கள் நாங்கள் பண்ணோம். அதில் 4 படம் rajini சார் பண்ணார்.
ஆமாம்,
அதில் ஒரு படம் வந்து கமல் பண்ணார். அது எனக்குள் ஒரு ஒன்று ரீஇன்கார்னேஷன் ஒரு கதை, ஹிந்தி படம், அதை வாங்கி பண்ணோம்.
எனக்குள் வரும். ம் ம்
அதில் தான் கொட்டட்டும் கொட்டட்டும் ஒரு பாட்டு 1000 கொடைகள் வச்சு எடுத்த சாங் அது.
ஆமாம்,
அதில் ஆர்கஸ்ட்ரேஷன் ராஜா சார் வித்தியாசமாக பண்ணியிருப்பார். அதாவது மறுபிறவியில் அந்த எண்ணங்கள் வந்துச்சுன்னா கமலுக்கு ஒரு மாதிரியான மைண்ட் அப்படியே கலங்கும். அந்த பாட்டை கொண்டு வந்தார், அதை மியூசிக்கில் கொண்டு வந்தார். அதேமாரி நாங்கள் காட்சிகள் எடுக்கும்போது அதை ஃபாலோ பண்ணோம். அதுமாதிரி கமல் வந்து 2 ரோலில் ஆக்ட் பண்ணார். ஒன்றில் வந்து நேபாளியா, ஒன்று வந்து இந்தியனா.
கண்டிப்பாக.
ரெண்டுக்கும் அது மேக்கப் சொல்லவே வேண்டாம். மேக்கப் வந்து அவருக்கு பிடிச்ச கலை. அது மேக்கப்பெல்லாம் போட்டு இந்த இதெல்லாம் மூக்கெல்லாம் பிடிச்சி இழுத்து இங்கெல்லாம் ஒட்டி அவ்வளோ கஷ்டம். அது அவங்க எரியும் அப்படியே அந்த கம்போட்டி ஒரு அதையெல்லாம் பொருட்படுத்துறதே இல்லை.
ஆமாம்,
4 மணி நேரம் மேக்கப் போட்டுட்டு அரை மணி நேரம் ஆக்ட் பண்ணுவோம். அது 4 மணி நேரம் பொறுமையாக மேக்கப் போட்டு அந்த டிஃப்ரென்ஸ் அவர் என்னென்ன பண்ணாருங்கிறது நான் சொல்ல வேண்டாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம்.
கமல் அநேகமாக எல்லா விதமான பொம்பளை வேஷம் போட்டாச்சு, ஆம்பளை வேஷம் போட்டாச்சு, ஆப்போசிஷன் எடுத்தாச்சு,
ம் தசாவதாரம்.
குள்ளன் எடுத்தா ஒரு குள்ளன் வேஷம் போட்டாச்சு, எல்லாமே பண்ணியாச்சு ஆல்மோஸ்ட். அது மாதிரி எல்லாத்தையும் ஸ்ட்ரெயின் பண்ணிக்குவோம். அந்த மாதிரி பண்ணிட்ட படத்தில் எனக்குள் ஒரு படம். ஒரு நாள் நாடகம் முடிச்சுட்டு ஒரு மலை மாதிரி ஒரு இடம், அந்த இடத்துல போய் என் ட்ரெஸ்ஸெல்லாம் மாற்றிக்கிட்டு இருக்கேன். அப்போ எனக்கு என்ன அறியாமல் ஒரு குரல், நீ மெட்ராஸுக்கு போ, இந்த படம் எந்த படத்தையுமே நான் மினிமம் கேரண்டி நிச்சயமாக சேஃப் சார், நஷ்டம் வராது சார்னு உறுதி சொல்லுவேன். இந்த படத்துக்கு என்னால் சொல்ல முடியல, எப்படி மக்கள் வரவேற்க போகிறாங்க, எப்படி ஓட போகுது அப்படின்னு சொல்ல தெரியல. rajinikanth தன் மகன் ராகவேந்திரா நடித்து அந்த ராகவேந்திரா படம் நம்ம கம்பெனியில் இருக்குன்னு சொல்கிறதும் அதை நான் தயாரிச்சேன்னு சொல்கிறதும். நான் அந்த திருநெல்வேலி திருவல்லிக்கேணியில் இருக்கிற ராகவேந்திரா கோயிலுக்கு அடிக்கடி போவேன். அங்கே போகும்போது அந்த மருத்துவாச மக்கள் வந்து என்னை கட்டிப்பிடிச்சிருவாங்க. அது rajini யும் லட்சுமியும் ஒரே ஃப்ரேமில் கணவன் மனைவி ஆக்ட் பண்ணுறாங்க. அதில் ஒரு சூழ்நிலை, சரியான ஒரு சூழ்நிலை, ஒரு